கோவை நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் உள்ள எடமனச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. மனிதனின் வாழ்க்கையில் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வதற்காக ஆயுர்வேதம் நமக்கு அளித்த ஒரு அரிய வாய்ப்புதான் ஆயுர்வேதா என்பது. நோய்களை குணப்படுத்துவது மட்டுமின்றி அவற்றை முன்கூட்டியே தடுத்து நிறைவான ஆரோக்கியத்துடன் விளங்கச் செய்வது இந்த சிகிச்சையின் முக்கிய நோக்கமாகும். கேரள பாரம்பரியமிக்க இந்த சிகிச்சை முறையானது வெளிப்புற சிகிச்சையின் மூலம் அதிக பலனை அளிப்பதால் உலகளவில் அங்கீகாரம் மிக்க சிறந்த சிகிச்சையாக விளங்குகிறது. குறிப்பாக தற்போது உள்ள காலகட்டத்தில் மனிதர்களுக்கு முதுகுவலி, கால்வலி, கைவலி, கழுத்து வலி, நரம்பு, தோல் பிரச்சினை என்பது அதிகமாகவே உள்ளது. இத்தகைய பிரச்சினைக்கு கோவை நரசிம்மநாயக்கன் பாளையத்தில் அமைந்துள்ள எடமனச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் நிரந்தர தீர்வுகளை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் பொதுமக்கள் தங்களது உடம்பில் உள்ள பிரச்சினைகளை பரிசோதனை மேற்கொள்ள எடமனச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை சோதனை மற்றும் எலும்பு கனிம அடர்த்தி சோதனை இலவசமாக பார்க்கப்பட்டது. இந்த முகாமில் மருத்துவமனையின் நிறுவனர் ஜார்ஜ், முதுகெலும்பு நிபுணர் டாக்டர் டோனா ஜார்ஜ், நரம்பியல் நிபுணர் டாக்டர் சான்ராம் ஜார்ஜ் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு எலும்பு, நரம்பியல், தோல், முதுகு எலும்பில் வரக்கூடிய நோய்களுக்கு இலவசமாக ஆலோசனை மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.